குன்னூர் மார்க்கெட் கடைகள் இடித்து கட்டுமான பணிகள் நடைபெற உள்ளதால் உழவர் சந்தை அருகே நுண்ணுரம் தயாரிக்கும் மையம் பகுதியில் தற்காலிக கடைகள் அமைக்கும் பணிகள் தீவிரமாக நடைபெற்று வருகிறது. நீலகிரி மாவட்டம் குன்னூர் நகராட்சிக்கு சொந்தமான மார்க்கெட்டில் உள்ள எட்நூறு கடைகளை இடித்துவிட்டு புதிதாக கட்ட தமிழக அரசு நடவடிக்கை எடுத்துள்ளது. இதில் இருபது கோடி நகராட்சியின் பொது நிதியும் இருபத்தோரு புள்ளி ஐந்து பூஜ்ஜியம் கோடி ரூபாய் தமிழக அரசின் நிதியும் என மொத்தம் நாற்பத்தோரு புள்ளி ஐந்து பூஜ்ஜியம் கோடி ரூபாயில் பார்க்கிங் வசதியுடன் புதிய கடைகள் கட்ட முடிவு செய்யப்பட்டுள்ளது. இந்த நிலையில் இங்குள்ள கடை வியாபாரிகளுக்கு பாதிப்பு ஏற்படாமல் இருக்க மாற்றுக் கடைகள் அமைக்க உழவர் சந்தை பகுதியில் உள்ள நுண்ணுயிர் தயாரிக்கும் மைய வளாகம் தேர்வு செய்யப்பட்டு தற்போது பணிகள் முழுவீச்சில் நடைபெற்று வருகிறது. மேலும் இந்த பகுதியில் உள்ள செடி கொடிகள் அகற்றியும் அங்கு நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த பழைய வாகனங்களை அப்புறப்படுத்தியும் மைதானமாக சமன்படுத்தப்பட்டுள்ளது. இந்த பகுதியில் சுமார் இருநூறுக்கும் மேற்பட்ட தற்காலிக கடைகளை அமைக்க நகராட்சி முடிவு செய்து அதற்கான பணிகள் முழுவீச்சில் நடைபெற்று வருகிறது. குறிப்பாக ஏற்கனவே இருந்த நுண்ணுயிர் மைய கட்டிடம் இறைச்சி கடைகளுக்கு தனியாக ஒதுக்கப்பட்டுள்ளது. மேலும் வெளிப்புற பகுதிகளில் உள்ள இடங்களில் மளிகை கடைகள் உட்பட பிற கடைகள் அமைப்பதற்கான பணிகள் விரைவில் துவங்கப்பட உள்ளது.